ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகரும் அண்ட் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்களோட மேனேஜர் புஸ்ஸி ஆனந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக நியூஸ் போயிட்டு இருக்கு. அது என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கில் அனுமதியின்றி பொதுமக்களுக்கு நோட்டீஸை கொடுத்துருக்காங்க தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். அதுல புஸ்ஸி ஆனந்தும் இருந்திருக்காரு. ஸோ மக்களுக்கிட்ட நீங்க எப்படி அனுமதி இல்லாம நோட்டீஸை கொடுத்தீங்க, பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னைக்கு மதியம் தான் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திச்சு இந்த இஷ்யூவை பத்தி பேசினாரு. அண்ட் அதுக்குள்ள இப்ப புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப ஹாட்டான டாபிக் தான். இது மூலமா விஜய் அவர்களுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்குற மாதிரியா இருக்கும். பட் சீக்கிரமே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளில வந்துருவாரு. அண்ட் இதுக்காக பொது மன்னிப்பும் கேட்டுருவாரு. அண்ட் விஜய் அவர்கள் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு அதுல மிகப்பெரிய வெற்றியை காமிக்கணும்னு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காரு. முதல் மாநாட்டிலே மிகப்பெரிய வெற்றி சதவீதத்தை காமிச்சாரு. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா பல தொகுதிகளில் வெற்றி பெறுவாரு அப்படின்னு தொண்டர்களும் ரசிகர்களும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சாரு. பட் அதுலயும் நிறைய பேர் குற்றம் சொன்னாங்க, ஏன் விஜய் அவர்கள் வெளியே வரல, அங்க இருந்துகிட்டே எல்லா மக்களுக்கும் எப்படி கொடுக்குறாரு, அவர் களத்துல இறங்கி தானே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. பட் விஜய் அவர்கள் தரப்புல இருந்து சொன்ன விஷயம், இப்ப நான் அங்க வந்தா அங்க தேவையில்லாம நிறைய கூட்டம் வரும், இது நிறைய பேருக்கு டிஸ்டர்ப் ஆகும், அதனாலதான் நான் மக்களை இங்க வர வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு நியாயமான பதில சொல்லியிருந்தாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப விஜய் அவர்களோட மேனேஜர் புஸ்ஸி ஆனந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.